வணக்கம். நம்ம இந்த வீடியோல கலைகள் அப்படிங்கிற டாபிக்ல சிற்பக்கலை, ஓவியக்கலை, திரைப்படக்கலை பற்றிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சித்திரகார புலி என அழைக்கப்படுபவர் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தின் மிக பழமையான குடைவரை கோயில் எங்குள்ளது? பிள்ளையார்பட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சித்திரகார புலி என்று அழைக்கப்பட்டவர் மகேந்திரவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டு குடைவரை கோயில்களுள் மிகவும் பழமையான கோயில் உள்ள ஊர் பிள்ளையார்பட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களுள் பழமையானது எங்குள்ளது? பிள்ளையார்பட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களுள் பழமையானது எவ்வூரில் உள்ளது? பிள்ளையார்பட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கோவில்களில் நான்கு புறங்களிலும் நான்கு கோபுரங்கள் எழுப்பப்பெறும் மரபு யார் காலத்தில் தொடங்கியது? இரண்டாம் குலோத்துங்கன். கோவில்களில் நான்கு புறங்களிலும் நான்கு கோபுரங்கள் எழுப்பப்பெறும் மரபு யார் காலத்தில் தொடங்கியது? இரண்டாம் குலோத்துங்கன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தட்சிணமேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோவில் எது? தஞ்சை பெரிய கோவில். தட்சிணமேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோவில் எது? தஞ்சை பெரிய கோவில். யானையின் உருவத்தை செதுக்குவதில் கைதேர்ந்த சிற்பிகள் யார்? பல்லவர் காலத்து சிற்பிகள். யானையின் உருவத்தை செதுக்குவதில் கைதேர்ந்த சிற்பிகள் யார்? பல்லவர் காலத்து சிற்பிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை எது? தந்த சிற்பக்கலை. நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை எது? தந்த சிற்பக்கலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தமிழ் தொழில்நுட்ப கல்வி இயக்கம் வெளியிட்ட நூலை கண்டறிக. சிற்ப செந்நூல். சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் வெளியிட்ட நூலை கண்டறிக. சிற்ப செந்நூல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர்கள் யார்? பாண்டியர்கள். கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர்கள் யார்? பாண்டியர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஸ் உடையனவாக காண கிடைக்கின்றன. அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஸ் உடையனவாக காண கிடைக்கின்றன. அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓவியக்கலை பற்றிய வினாவிடைகள். பொருந்தா சொல்லை கண்டறிக. பல்லவர் காலத்து ஓவியங்கள் அல்லாததை கண்டறிக. இதுக்கு ஆன்சர் தஞ்சை பெரிய கோயில். மற்றதெல்லாமே பல்லவர் காலத்தது. மாமல்லபுரம், மாமண்டூர், காஞ்சி கைலாசநாதர் கோயில். தஞ்சை பெரிய கோயில் வந்து சோழர்கள் காலத்தது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், புனையா ஓவியம் என்பதன் பொருள் கரித்துண்டுகளால் வடிவம் மட்டும் வரைவது. புனையா ஓவியம் என்பதன் பொருள் கரித்துண்டுகளால் வடிவம் மட்டும் வரைவது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நோக்கினார் கண்ணெடுத்தே தம் தொழில் நிறுத்துவோர் என ஓவியருக்கு இலக்கண உரை வகுத்தவர் நச்சினார்க்கினியர். நோக்கினார் கண்ணெடுத்தே தம் தொழில் நிறுத்துவோர் என ஓவியருக்கு இலக்கண உரை வகுத்தவர் நச்சினார்க்கினியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணுள் வினைஞர் என்று அழைக்கப்பட்டவர் ஓவியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், tamil வளர்த்த நுண்கலைகளில் முன்னணியில் நிற்கும் கலை ஓவியக்கலை. tamil வளர்த்த நுண்கலைகளில் முன்னிலையில் இருக்கும் கலை ஓவியக்கலை. கோட்டோவியங்கள் என்பது நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு இந்த மூணாலையும் வரைகிறது தான் கோட்டோவியங்கள். நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு இந்த மூணாலையும் வரைகிறது கோட்டோவியங்கள். கண்ணுள் வினைஞர் என மதுரை காஞ்சியில் மாங்குடி மருதுனாரால் பாராட்ட பெறுபவர்கள் ஓவிய கலைஞர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓவியர்க்கு நோக்கினார் கண்ணெடுத்தே தம் தொழில் நிறுத்துவோர் என இலக்கணம் வகுத்தவர் நச்சினார்க்கினியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓவியக்கலை எந்த நூற்றாண்டில் தோன்றியது? ஏறக்குறைய கிபி 7ஆம் நூற்றாண்டு. ஓவியக்கலை எந்த நூற்றாண்டில் தோன்றியது? ஏறக்குறைய கிபி 7ஆம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தட்சிண சித்திரம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர் மகேந்திரவர்ம பல்லவன். தட்சிண சித்திரம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர் மகேந்திரவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. தமிழர் வளர்த்த நுண்கலைகளில் ஓவியக்கலை முன்னணியில் நிற்கிறது. தமிழ்நாட்டில் சங்க காலத்திற்கு முன்னரே வரையப்பட்ட ஓவியங்களை கண்ணெழுத்து என்று வழங்கியுள்ளனர். tamil இலக்கியங்களில் எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள். இதனை பரிபாடல், குறுந்தொகை அடிகள் தெளிவுபடுத்துகின்றன. பழங்கால மக்கள் சித்திர எழுத்துக்களால் கருத்துக்களை புலப்படுத்தினர். அவை மொழி குறியீடுகளாக வளர்ந்துள்ளன. நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு முதலியவற்றை கொண்டு வரையப்பட்டவை கோட்டோவியங்கள் எனப்படும். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எழுத்து என்பதன் பொருள் யாது? ஓவியம். கீழ்கண்டவற்றுள் நுண்கலை அல்லாதது எது? அறிவியல். மொழி குறியீடுகள் எதிலிருந்து தோன்றின? ஓவியம். மொழி குறியீடுகள் எதிலிருந்து தோன்றின? ஓவியம். கோட்டோவியங்கள் இவற்றுள் எதை கொண்டு வரையப்படுகின்றன? இவை அனைத்தும் நேர்கோடு, வளைகோடு, கோணக்கோடு. சங்க காலத்தில் ஓவியத்தை எவ்வாறு அழைத்தனர்? கண்ணெழுத்து. சங்க காலத்தில் ஓவியத்தை எவ்வாறு அழைத்தனர்? கண்ணெழுத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், திரைப்படக்கலை பற்றிய வினா விடைகள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இணையாக இல்லாததை எழுதுக. கருத்து கணிப்பு செய்யப்படுவது கருத்து படம். இது வந்து கருத்து படம் அப்படிங்கிறது வந்து பல பிக்சர்ஸை வந்து வரிசையாக காமிச்சு ஒரு கருத்தை உருவாக்குறது தான் கருத்து படம். இதுதான் வந்து இதுல கருத்து கணிப்புன்னு கொடுத்துருக்காங்க கருத்து படத்துக்கு. அதனால இது மட்டும்தான் இங்க வந்து தப்பு. அப்புறம் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்ச்சி செய்தி படம், ஒரு நிகழ்வை மட்டும் விளக்குவது விளக்கப்படம், கல்வி கற்பதற்கென உருவானது கல்வி படம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. உலகில் நடக்கும் நிகழ்ச்சிகளை படமாக்குவது செய்தி படம், ஒரு நிகழ்வை மட்டும் எடுத்துக்கொள்வது விளக்கப்படம், கற்பதற்கென உருவாக்கப்படும் படம் கல்வி படம். கருத்து படம் அமைக்க தொடங்கியவர் வால்ட் டிஸ்னி. ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1830. ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடித்த ஆண்டு 1830. நெக்ஸ்ட் கொஸ்டின், புதிய பட வீழ்ச்சிகள் உருவாக இவருடைய கருத்துக்களே அடிப்படையாக அமைந்தன பிரான்சிஸ் சென்கின்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், முதன் முதலில் இயக்கப்படமாக எடுக்கப்பட்ட விலங்கு குதிரை. முதன் முதலில் இயக்கப்படமாக எடுக்கப்பட்ட விலங்கு குதிரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. எட்வர்ட் மைஃப்ரிட்ஸு ஓடும் குதிரையை வைத்து இயக்கப்படம். எடிசன் ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி. ஈஸ்ட்மன் படச்சுருள். பிரான்சிஸ் சென்கின்சு இயக்கப்படம். எட்வர்ட் மைஃப்ரிட்ஸு ஓடும் குதிரையை வைத்து இயக்கப்படம். எடிசன் ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி. ஈஸ்ட்மன் படச்சுருள். பிரான்சிஸ் சென்கின்சு இயக்கப்படம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கருத்து படம் அமைக்க தொடங்கியவர் வால்ட் டிஸ்னி. கருத்து படம் அமைக்க தொடங்கியவர் வால்ட் டிஸ்னி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கருத்து படம் அமைக்க தொடங்கியவர் யார்? Walt Disney. Next question, ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவியை கண்டுபிடித்தவர் யார்? எடிசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் செய்தி படம். தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு 1969. தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு 1969. இந்த வீடியோல கலைகள் பத்தின டாபிக்ல இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.